கல்வி உரிமை சட்டப்படி தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெற வேண்டும் என வலியுறுத்தி சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் பாமக சார்பில் மனு அளிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து வருகிற ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ளன. ஆனால் கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் ஒதுக்கீடு செய்யப்படும் 25 விழுக்காடு இடங்களில் மாணவர்களை சேர்ப்பதற்கான அறிவிக்கையை தமிழக அரசு இன்னும் வெளியிடவில்லை. இந்நிலையில் பாட்டாளி மாணவர் சங்க மாநில செயலாளர் விஜயராசா தலைமையில் கல்வி உரிமை சட்டப்படி மாணவர் சேர்க்கை தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வலியுறுத்தி சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் பாமகவினர் மனு அளித்தனர்.
கல்வி உரிமை சட்டத்தின்படி தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகளில் 1 லட்சம் ஏழை மாணவர்களை கட்டணமின்றி படிக்க வைக்க முடியும். அந்த கல்வி உரிமை சட்டத்தின்படி சேர்க்கையானது ஒவ்வொரு ஆண்டும் மார்ச், ஏப்ரல் மாதங்களிலே அறிவிக்கை வெளியிட்டு மாணவர் சேர்க்கையை நிரப்புவார்கள். ஆனால் பள்ளிகள் திறப்பதற்கு 6 நாட்களே இருக்கின்ற நிலையில் இதுவரை தமிழக அரசு எந்த ஒரு அறிவிக்கையும் கல்வி உரிமை சட்டத்தின்படி வெளியிடவில்லை.
இந்நிகழ்வின் போது பாமக சட்டக்கல்வி பிரிவு செயலாளர் மோகன்ராஜ், மாணவர் சங்க மாவட்ட செயலாளர் குமார், நிர்வாகிகள் பவித்ரன், பெரியகாந்த், தனுஷ்குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.